சகோதர சகோதரி மாணவ மக்களே, வணக்கம். முதலில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு தடை, பிறகு நீட் தேர்வுக்கு தடை அரசு செய்யுமா? பல தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் டொனேஷன் பெயரில் பல கோடி ரூபாய்கள் கொள்ளை பல இடங்களில். நீட் தேர்வு முறைகேடு இரு இடங்களில். மருத்துவக் கல்லூரிகளை தனியார்கள் நடத்துவதை தடை செய்துவிட்டு பிறகு நீட் தேர்வை தடை செய்ய வேண்டும். அதுவே மாணவர்களுக்கு மிக மிக நல்லது. மேலும் டொனேஷன் கொள்ளை இருக்காது. அரசு செய்யுமா? சகோதர சகோதரி மாணவ மக்களே, டொனேஷனா நீட்தேர்வா? மாணவர்களுக்கு நல்லது எது? நன்றி, வணக்கம்.